பாலமுனை அஷ்ரப் வித்தியாலய மாணவனின் புதிய கண்டுபிடிப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
பாலமுனை அஷ்ரப் வித்தியாலயத்தில் கல்வி போத்தராதர சாதாரண தரத்தில் கல்வி கற்று வரும் மாணவன் எம் எஃப் எம் ஃபாயிக் சூழலில் கிடைக்கும் கழிவுப் பொருட்களை பயன்படுத்தி குறைவான செலவில் எளிய வடிவிலான நுணுக்கு காட்டி ஒன்றினை தயாரித்துள்ளார். பாடசாலை அதிபர் எம் ஏ எம் ஃபரீட் மற்றும் விஞ்ஞான பாட ஆசிரியர் ஏ எம் எம் சாஹிர் ஆகியோரின் வழிகாட்டலுடன் இக்கண்டுபிடிப்பை இம்மாணவர் மேற்கொண்டுள்ளார். இக்கண்டுபிடிப்பின் ஊடாக கல்வி அமைச்சரின் இளம் கண்டுபிடிப்பாளர் ஊக்கப்படுத்தல் திட்டத்தினூடாக ஏனைய பாடசாலைகளுக்கு அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்பதே இம்மாணவனின் எதிர்பார்ப்பாகும்.
என் பேர் ஃபாயிக். நான் பாலமுனை அஷ்ரப் வித்தியாலயத்தில் கல்வி தரம் பதினொன்றில் கல்வி கற்கிறேன். இது நான் கண் செஞ்சிருக்கிற விடயம் என்னென்றா, இது எளிய வடிவினால் ஒரு மைக்ரோஸ்கோப் உண்டு. இது வந்து ஒரு கழிவுப் பொருட்களை வச்சு நான் செய்திருக்கின்றேன். இது வந்து சயின்ஸ் லேபில் இருக்கிற மைக்ரோஸ்கோப்பை விட விட பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மைக்ரோஸ்கோப் தான். இது பட்ஜெட் ப்ரைஸில் பார்த்தா இது இது கொஞ்சம் குறைஞ்ச செலவுல தான் பண்ணியிருக்கிறேன். இது பண்ணதுக்கான நோக்கம் என்னண்டா, இப்போ ஒரு மைக்ரோஸ்கோப் வேண்ட போனோம்டா ஒரு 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 லட்சம் ரூபாயிலிருந்து ஒரு பத்து பத்தாயிரம் ரூபாய் கூட இருக்கு மைக்ரோஸ்கோப். அதில் இப்போ எல்லா பின்தங்கிய ஸ்கூலில் அது வசதி இல்லை. வசதி இல்லாத காரணத்தினால இப்படி ஒரு எளிய வடிவிலான மைக்ரோஸ்கோப்பை நான் வடிவமைச்சிருக்கிறேன். அது இது எப்படின்னா, அது ஸ்டூடெண்ட்ஸ் மார் அதை பாவிக்கக்கூடிய மாதிரி எளிய வடிவிலான. இன்னொன்று பின்தங்கிய ஸ்கூலுக்கும் இது ஒரு இது பயனுள்ள பொருளாக இருக்கும் நான் நம்புகிறேன். இதை கொஞ்சம் நான் மேம்படுத்த நினச்சினேன்டா, இது நடுத்தர வலு மட்டும்தான் நான் உள்ளடக்கியிருக்கேன். நடுத்தர வலு, தாழ்வலு, உயர் வலு வந்து நான் இதை உள்ளடக்க விரும்புகிறேன். இன்னொன்று இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டை நான் மின் மின்னூடாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி அதையும் செய்கிறதுக்கு தான் நான் ஐடியா செஞ்சிருக்கேன்.
மட்பாலமுனை அஷ்ரப் வித்தியாலயத்தில் தரம் பதினொன்றே கல்வி கற்கின்ற எம் ஃபாயிக் அவர்கள் ஒரு எளிய வடிவிலான நுணுக்கு காட்டியை தயாரித்திருக்கின்றார். இந்த நுணுக்கு காட்டியை தயாரித்த இந்த மாணவரை நான் மிகவும் பாராட்டுகின்றேன். இந்த நுணுக்கு காட்டியானது விஞ்ஞான கூடத்திலே இருக்கின்ற நுணுக்கு காட்டிக்கு ஒப்பானதாக செயற்படுகின்றது. இது மிகவும் குறைந்த ஒரு செலவிலே தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான ஒரு நுணுக்கு காட்டி தேவையான பாடசாலைகள் என்னை தொடர்பு கொள்வதன் மூலமாக இதனை செய்து தர முடியும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
நான் மட்பாலமுனை அஷ்ரப் வித்யாலயத்தில் விஞ்ஞான பாட ஆசிரியராக கடமையாற்றி வருகின்றேன். தரம் பதினொன்று கல்வி கற்கின்ற எம்எஃப்எம் பாய்க் என்கின்ற மாணவனுடைய அதீத திறமையை வெளிக்கொணரும் வகையில் தயாரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நுணுக்கு காட்டியானது மிக குறைந்த செலவிலே தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இவருடைய எதிர்கால இலக்கு என்னவென்றால், தற்போதைய கல்வி அமைச்சருடைய இலக்குக்கு அமைய வரும் எதிர்காலங்களிலே இவருடைய இந்த கண்டுபிடிப்பானது நாடு பூராகவும் பிரபல்யம் அடைந்து அவருடைய கண்டுபிடிப்பை ஏனைய பாடசாலைகளுக்கும் அறிமுகப்படுத்துகின்ற என்ற தூய இலக்கை அடையச் செய்வதே எனது என்னுடையதும் அந்த மாணவனுடைய இலக்காகும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.